நாங்கள் வந்த இடம் தான் எங்களோட குலதெய்வம் கோயில். இங்கே வந்து ரொம்ப ஸ்பெஷல் என்னென்னா, இங்கே வந்து காது குத்தின்னா அங்கே ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். இங்கே நிறைய நிறைய காது குத்திலாம் நடந்திருக்கு. இப்போ இங்கே உள்ள யானைகள்லாம் பார்த்திங்கன்னா அது பல வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது. ஆனால் பெயிண்ட் அடித்து இப்போ புதுசாக வச்சுருக்காங்க. இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இது இந்த மரம் வந்து ஒரு மரத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த மாரி இருக்கலாம். இதெல்லாம் வந்து சேர்த்து எடுக்க முடியாது. ஸோ இது வந்து நல்ல மரம், அழகாக இருக்கும். நம்ம இதுக்குள்ளே இன்னும் ஃபோட்டோ கூட எடுத்துக்கலாம். எங்களுக்கும் இதுக்கும் இந்த காட்டுறாங்க. இப்போ கோயிலுக்குள்ளே போய் கோயிலை காட்டுறேன். ஓகே, இங்கே சாமி கொடுக்க சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் சாமி கொண்டு போங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ நாகக்கன்னிகளோட ஆலயம் தான். இப்போ இந்த ஸ்ரீ கன்னிகளோட ஆலயம் பார்த்தீங்கன்னா இந்த மாரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு இங்கே நிறைய பெண்களுக்கு நல்லது நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம கூட வந்திருக்கிறது இந்த தீப்தின்னு ஒரு பொண்ணு. இந்த பொண்ணு வந்து எங்கள் ஊர்லேருந்து தான் வந்திருக்கு. ஓகேவா? இப்போ ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து தலை மட்டும் தனியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களோட தீபாரணை இதெல்லாம் போட்டாங்கன்னா அவங்க எந்த ஆசையாக இருந்தாலும் நிறைவேறும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இது ஒரு ஆலயத்தை சுற்றிட்டு வந்துடலாம். ஓகேவா? இதுதான் ஸ்ரீ செல்லி அம்மன். ஓகேவா? இதோட தலை இங்கே தான் இருக்குது. கால் கையெல்லாம் ஒரு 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 கோயிலில் இருக்குது. அங்கே போகணும். ஓகேவா? இப்போ நம்ம பார்க்குறது தான் ஸ்ரீ மதுரை வீரன். இந்த மதுரை வீரன் நீங்கள் என்ன கேட்டாலும் மதுரையிலேருந்து உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த மதுரை வீரன் ஃபேஸ் கட் இதுமாரி தான் இருக்கும்.
இங்க பாரு,
இப்போ இந்த மதுரை வீரன்ட்டு நம்ம வந்து மதுரை வீரன்னு பேர் எழுதியிருக்கு பாருங்க, ஸ்ரீ மதுரை வீரன். ஓகேவா? இது வந்து நம்ம ஒரு ரவுண்ட் சுற்றிட்டு இருக்கோம். நாங்கள் வண்டியில் தான் வந்தோம். நீங்கள் வந்து காரில் வந்தாலும் இங்கே ஒரு வரத்துக்கு ஒரு 2 மணி நேரம் ஆகும். இங்கேருந்து நாங்கள் வந்து மயானம் போகணுன்னா 2 மணி நேரம் ஆகும். இப்போ நம்ம ஸ்ரீ மதுரை வீரனை பார்த்தாச்சு. இப்போ நம்ம டேரெக்டாக பேச்சியம்மன்ட்ட போகிறோம். பேச்சியம்மன், ஸ்ரீ பேச்சியம்மன்ட்ட போயிட்டு நம்ம தீபாரதனை ஆராதனை போயிட்டு பார்த்துட்டு நம்ம போகிறோம். ஓகே, வாங்க பேச்சியம்மன்ட்ட போகலாம். ஸ்ரீ பேச்சியம்மன்ட்ட போகிறோம். ஸ்ரீ பேச்சியம்மன் கோயில்கா ஒரு பொண்ணை வந்து கிழிக்கிற மாதிரி, அவங்க வந்து தப்பு செஞ்சு கிழிக்கிற மாதிரி காலில் கீழே வந்து காலில் வந்து கத்தி ஒரு இது வச்சுருக்க மாதிரியும் இருக்கிற மாதிரியும், ஒரு இங்கே கீழே ஒரு மனுஷன் படுத்து அவங்க காலில் வைக்கிற மாதிரியும் இங்கே ஒரு இது இருக்குது. இங்கே ரத்தத்தை எடுத்து அவங்க குடலை குடிக்கிற மாதிரியும், இங்கே அவங்க தலையெல்லாம் பாருங்கள், அவங்க ஒரு பொம்மை வச்சுருக்காங்க, ஒரு இது வச்சுருக்காங்க, கத்தி, இது பாம்பு, இது உடுக்க நீந்தி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. நம்ம இவங்களோட ஆலயத்தையும் ஒரு தட்டி சுற்றிட்டு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஸ்ரீ பேச்சியம்மன் ஆலயம் வேதாரண்யபுரம் வேதராஜபுரம்ல இருக்குது. நீங்களும் வந்து துண்டிக்கார் சாமியை வந்து வழிபாடுங்க. இந்த பேச்சியம்மனும் அங்கே தான் இருக்காங்க. நீங்கள் ஓகேவா? இங்கே வந்து நீங்கள் எப்பப்பெல்லாம் வந்து வரீங்களோ அப்பப்பெல்லாம் நான் வந்து இந்த இதை பண்ணலாம். ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம். நாங்கள் எதுக்காக வந்தோம்னா இந்த கோழியை விட தான். இந்த கோழியை விட தான். இங்கே வந்து நிறையா அம்மனோட வழிபாடு தான் இருக்கும். இங்கே நிறைய திரிசூலங்களும் நிறைய பேர் வாங்கி வச்சுருக்காங்க. நீங்களும் வாங்கி வைங்க. இங்கே வந்து விநாயகர் ஒரு சாமி இருக்காங்க. இங்கே வந்து குதிரைலாம் இருக்குது. அந்த மாதிரி நம்ம இங்கே துண்டிக்கார சாமி பார்க்கணும். துண்டிக்கார சாமி இதுதான். நீங்கள் பார்க்கணுன்னா இங்கே உள்ளே போயிட்டு நம்ம பார்த்தோம்னா இங்கே வந்து அக்கனி வீரன் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. நம்ம தீப்தி ஸ்ரீ மேடம் இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே மேலே வந்து நாங்கள் போன தட்டி தான் பார்த்துருக்கோம். இங்கே பாருங்கள், அலசி விட்டுருக்காங்க. இங்கே வந்து அலசி விட்டதுனால இங்கே ஒருத்தவங்க விழுந்துட்டாங்க. அதை பார்த்துருக்காங்க. இங்கே வந்து அக்னி வீரன், ஸ்ரீ அக்னி வீரன் ஒருத்தவர் இருக்கார். அவரும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க.
இவர் தான் ஸ்ரீ அக்னிவீரன். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது என்னன்னு
அக்கா இப்படி வச்சுக்கோ, இப்படி வச்சுக்கோ.
அப்படி இது ஃபஸ்ட்டு அப்படி ஓகே. இப்படி அடுத்தது பார்க்க போகிறது தான் என்னன்னு தெரியல. ஓ, ஐயனாரா? ஐயனார் பக்கத்தில் ரெண்டு சிங்கமும்
ஏன் ஐயனார்ல சபரிமலை படிக்கட்டு அங்க பாரு, சபரிமலை ஐயப்பன் ஐயப்பன்
சபரிமலை படிக்க ஐயனாருன்னு சொல்கிறேன், ஐயப்பன், ஐயனார் ஐயனார்னே வருது. இங்கே நாலு முனிவர் உட்காந்துருக்காங்க. இங்கே வந்து உண்டியெல்லாம் இருக்குது.
மாலை போட்டவங்க
நீங்கள் போய் மாலை போட்டவங்க உட்காந்துருக்காங்க. இங்கே வந்து ரெண்டு இது வந்து சிங்கங்கள் உட்காந்து இருக்கு.
சிங்கங்கள்,
நம்மளோட கோயில் இதோட நிறைவாக போகுது. நம்ம கோயில் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. நம்ம அடுத்தது நம்ம கோயிலுக்கு வரும்போது உங்களுக்கு இன்னொரு வீடியோ போடுறோம், ஓகேவா?
டாக் டாக் டாக்
உங்களுக்கு நீங்கள் டாகு இங்கே என்ன வளர்க்கக்கூடாதுன்னா டாகு, பூனை, கேட்டு, டாகு, ஹார்ஸு இதெல்லாம் வளர்க்கக்கூடாது. அதனால தான் இங்கெல்லாம் வந்து இப்படி வச்சுருக்காங்க. இங்கே பார்க்க போகிறது ஸ்ரீ
சப்த கன்னி
சப்தக்கன்னி அப்படிங்கிற ஒருத்தவங்க. 7 பேர், 7 கன்னிகள் இருக்கிறது சப்தக்கன்னி. இப்போ அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்ன பார்த்துக்கோங்க. கோழி விட போகிறோம். நம்ம கோழி விட போமா? இங்கே வந்து இந்த கல்வெட்டுகள்லாம் பதிச்சிருக்காங்க. நீங்கள் இந்த கல்வெட்டுகள்லாம் பார்க்கணுன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். எஸ், வந்து
ஏ வால்
இந்த கல்வெட்டுகளுக்கெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் இந்த கோயிலுக்கு தான் வரணும். திருநகிரியில் இருக்கிற வேதராஜபுரம் இங்கே இருக்கு. இங்கே வந்து குதிரையோட வாலை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து கல்வெட்டுகள்லாம் படிச்சிருக்காங்க. இப்போ நம்ம இந்த கல்வெட்டுகளை பார்க்கணுன்னா கல்வெட்டுகள்லாம் பார்க்குறோம். இப்போ அடுத்த வீடியோவில்
ஒரு குச்சிலே நான் குளிக்கல.
ஆன் பண்ணியிருக்காது. இப்போ நம்ம அக்னி வீரனை நம்ம இப்போ ரொம்ப வழிபாடு பண்ண போகிறோம். இப்போ வழிபாடு பண்ணுறது எப்படின்னா, நம்ம வந்து ஒரு விளக்கு மட்டும் ஏற்ற போகிறோம். இப்போ ஒரு விளக்கு எடுங்கப்பா, இருக்குது இது அந்த விளக்கை எடுத்து பண்ண ஒருத்தவங்க போட்டதில் இன்னொருத்தவங்க பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
அம்மா பஞ்சனா
அக்னி வீரன்ட்டு நம்ம வாங்கி வேண்டிக்கலாம். அக்னி வீரன் இங்கே
எத்தனை தடவை எடுப்பேன்? எத்தனை தடவை எடுப்பேன்?
அக்னிவீரன் வந்து ஒரு கையில் வந்து ஒரு கத்தி வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த அக்னிவீரன்ட்டு ஒரு பேர் என்னன்னு சொல்ல, ஷீல்டு, தமிழ் இங்கிலீஷில் ஷீல்டு.
நானே
அக்னிவீரன்ட்டு நம்ம வேண்டிக்கலாம், நம்மளுக்கு எது எல்லாமே நல்லா நடக்கணும், சண்டை எதுவும் வரக்கூடாதுன்ட்டு. டே ஷாலு கீழே படுது பாரு. டே உன் டாப்பும் கீழே படுது. மடக்கி விட்டு உட்கார படியா? இங்கே பாரு, நான் கொளுத்துறேன், படிங்க. அப்படியே படிங்க, கீழே என்ன காட்டுங்க.
அக்கா
விசேஷம்
என்னக்கா நான் கொளுத்துருந்தேக்கா.
பாரு, கீழே படிங்க லைட்டா.
அக்கா
ஆமாம் போங்க. என்னதான் டீ பிடி வச்சிருக்கீங்க? யார் இதை கொளுத்துனது?
அம்மா தேய்ச்சிட்டு கொளுத்து.
கொளுத்துறவா?
ஆஹா, அது எரியக்கூடாது. இந்தாண்டி எரி, எட்ட எரி.